ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு விற்பனை நிலையம் திறப்பு விழா நடைபெற்றது. aranthangi ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு என்ற திட்டத்தில் தேங்காய் மற்றும் அது தொடர்பான பொருட்களை விற்கும் மைய திறப்பு விழா வீடியோ கான்பரன்சிங் மூலம் நடைபெற்றது. பிரதமர் விழாவினை தொடங்கி வைத்த பின் aranthangi ரயில் நிலையத்தில் கல்வெட்டினை திறந்து வைக்கும் விழாவிற்கு கோட்ட இயக்க மேலாளர் மிதுன் சோமராஜ் தலைமை வகித்தார். பாஜக மாநில மகளிர் அணி செயலாளர் கவிதா, திருச்சி கோட்ட ரயில்வே ஆலோசனை குழு உறுப்பினர் ராஜ்குமார், பாஜக நகர தலைவர் மீனாள், கவுன்சிலர்கள் விஸ்வமூர்த்தி, காசிநாதன், ரோட்டரி தலைவர் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். துணை வணிக மேலாளர் மஞ்சு கல்வெட்டினை திறந்து வைத்தார். இந்தியா முழுவதும் ஒவ்வொரு ரயில் நிலையத்திலும் அந்தந்த பகுதியில் உள்ள பொருட்கள் மூலம் சந்தைப்படுத்தும் நோக்கில் ஸ்டால்கள் அமைக்கப்பட்டு வரும் நிலையில் aranthangi ரயில் நிலையத்தில் தேங்காய் மற்றும் அதன் சார்ந்த உற்பத்தி பொருட்களுக்கான ஸ்டால் திறக்கப்பட்டது. விழாவில் வர்த்தக சங்க செயலாளர் தவசுமணி, பொருளாளர் ஷேக் அப்துல்லா, ரயில்வே ஆலோசனை குழு உறுப்பினர் ஆதிசேஷன், கனிமொழி, சுப்பையா, நிலைய அலுவலர் லெனின், முன்பதிவு பொறுப்பாளர்கள் ஜீவானந்தம், ஜனக மகேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் அலுவலக கண்காணிப்பாளர் செந்தில்குமார் நன்றி கூறினார்.